Hi friends, welcome to Nellai three sixty tailor. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு நாலஞ்சு நாளாக வந்து நான் வீடியோவே போடலை. அது என்ன ரீசன் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் இருக்க போது. அதே மாதிரி அக்கா என்கிட்ட நிறைய ப்ளவுஸ் இருக்குது, எனக்கு தைக்கிறதுக்கு வந்து டைம் பத்த மாட்டேங்குது, நான் எவ்வளோ தைச்சாலுமே வந்து நிறைய ப்ளவுஸ் இருக்கிற மாதிரி இருக்குது, எல்லா எல்லா கஸ்டமருமே ஒரே டைமில் கேட்குறாங்க, என்னால் எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்கிறவங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசாக பாருங்கள். இதில் சொல்கிற சின்ன சின்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே உங்களாலேயுமே வந்து டெய்லி உள்ள ப்ளவுஸை டெய்லி முடிக்க முடியும். அது என்னெல்லாம் அப்படிங்கிறதா அந்த வீடியோ இருக்க போது. நீங்கள் இந்த சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த சேனலில் வர எல்லா வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் இன்னும் மிஷினில் உட்காந்து தைக்க ஆரம்பிக்கல அப்படின்னா தச்சுக்கிட்டே வீடியோ பாருங்க. அப்போ உங்களுக்குமே ஒரு ப்ளவுஸ் தைச்ச மாதிரி இருக்கும். இந்த நாலு நாள் வந்து நான் வீடியோ போடாததுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, இந்த நாலு நாளும் பயங்கர வேலை. கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ரெண்டு ப்ளவுஸ் கிட்ட நான் கொடுக்க வேண்டியிருந்துச்சு. அஞ்சு நாளாக வந்து நான் ட்ரை பண்ணி தச்சிருக்கேன். இன்னொன்று என்ன அப்படின்னா, இப்போ நம்ம வந்து ஒரு பத்து ப்ளவுஸ் இருக்கு, ஒரு நாள் பத்து ப்ளவுஸ் தைச்சோம், இன்னொரு நாள் வந்து அஞ்சு ப்ளவுஸ் தைச்சோம் அப்படின்னா நமக்கு டயர்ட் இருக்காது. ஆனால் கண்டினியூஸாக வந்து ஒரு நாலு நாள் ஃபுல்லாக தைக்கிற மாதிரி ஆயிட்டு. என்ன ரீசன் அப்படின்னா, நமக்கு வந்து பல்காக ஒரு ஆர்டர் வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி நான் உங்களுக்கு வீடியோ போட்டிருந்தேன். அவங்க வந்து இருபது சாரி, அது போக அவங்களோட ரிலேஷனுக்கு அந்த கல்யாணத்துக்கு தேவையான எல்லாருக்குமே வந்து தைக்கிற மாதிரி ஆயிட்டு. நான் ஏன் நோன்னு சொல்லலை அப்படின்னா, நம்ம கிடைக்கும் போது பயன்படுத்திக்கணும். நான் நிறைய வீடியோல சொல்லியிருக்கேன். அதே மாதிரி தான் நம்ம கிடைக்கும் போது பயன்படுத்திக்கிடுவோம், மற்ற நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நான் பிளான் பண்ணியிருந்தேன். இன்னொன்று, சிங்கிளாக வந்து தைக்கிறதுனால என்ன ஆகுது அப்படின்னா, வீட்டு வேலையும் பார்த்துட்டு மொத்தமாக ஒரு நாளைக்கு பன்னெண்டு ப்ளவுஸ் பதிமூணு ப்ளவுஸ் தைக்கும் போது மறுநாள் தைக்கும் போது ரொம்ப வந்து டயர்டான மாதிரி இருந்துச்சு. என்னால் வீடியோவும் ஷூட் பண்ண முடியல. நான் வந்து வீடியோ எடுக்கணும்னு நினைப்பேன், ஆனால் எனக்கு வந்து டைம் வேஸ்ட்டாக போயிருமே, ரொம்ப லேட் ஆயிருமே அப்படிங்கிறதுக்காக நான் வந்து த எடுக்கவும் இல்லை. எப்பவும் சொல்கிற மாதிரி தான், இந்த மாதிரி எப்போ வந்து பல்காக ஆர்டர் வரும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது. அதனால கிடைக்கும் போது பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிட்டேன். இந்த நாலு நாளுமே வந்து பக்கத்தில் ஒருத்தவங்களை வந்து நான் ஊக்கு வைக்கிறதுக்காக அவங்கள்ட்ட ரேட் பேசி அவங்களையும் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். ஏன் அப்படின்னா, நானே கட் பண்ணி நானே தச்சு நானே வந்து எம்மையும் பண்ணேன் அப்படின்னா கண்டிப்பாக டைம் ஆகும். அதனால என்ன பண்ணேன் அப்படின்னா, டெய்லி உள்ள ப்ளவுஸை வந்து ஒரு பத்து ப்ளவுஸ் தைச்சிட்டு அவங்க கையில் கொடுத்துருவேன். அவங்க வந்து ஊக்கு வச்சு கொடுத்துருவாங்க. இப்படி வந்து அவங்களுக்கு ரேட் வச்சு நான் வந்து பேசிக்கிட்டேன். ஏன்னா நம்மளால மொத்தமாக முடியாது அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் நாளே எனக்கு தெரிஞ்சிருச்சு. அதனால நான் அப்படிதான் பிளான் பண்ணேன். நிறைய பேர் வந்து என்னோட வீடியோக்காக வந்து வெயிட் பண்ணியிருப்பீங்க. சில பேர் அக்கா உங்க வீடியோ பார்த்தோன்னே தான் எனக்கு தைக்கணும்னு தோணுது அப்படிங்கிற மாதிரி சில பேர் இருக்கிறீங்க. நிறைய நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க கமெண்ட்ல, ஏன்க்கா வீடியோ போடல அப்படிங்கிற மாதிரி. இதான் ரீசன், வேற ஒன்றும் கிடையாது. சண்டே வந்து நேற்று ஃபுல்லாக வந்து ரெஸ்ட் எடுத்தாச்சு. இன்னையிலேருந்து நம்ம வேலையை வந்து திரும்ப ஆரம்பிக்க தான் செய்யணும். இன்னைக்குமே வந்து ஒரு நாலு ப்ளவுஸ் எடுத்து வச்சிருக்கேன். ஏன் அப்படின்னா, இந்த நாலு நாளாக வந்து ரொம்ப தைச்சதுனால இந்த நாள் நான் கொஞ்சம் வந்து ரெஸ்ட் எடுத்துட்டே தைப்போம் அப்படிங்கிற மாதிரி நான் பிளான் பண்ணியிருக்கேன். கையிலையுமே ப்ளவுஸ் இருக்கு. இந்த டைம் வந்து முகூர்த்தம் அப்படிங்கிறதுனால நிறைய ப்ளவுஸ் வந்திருக்கு. உங்களுக்குமே ஆர்டர் எவ்வளோ வந்திருக்கு அப்படிங்கிறதையுமே கீழே கமெண்ட் பண்ணுங்க. பார்க்கும்போது நானும் தெரிஞ்சுக்கிறேன்.
அதே மாதிரி வீட்டில் இருந்து வீட்டில் இருக்கேன்க்கா, எனக்கு நிறைய சம்பாதிக்கணும்னு ஆசை, நிறைய வந்து நான் வீட்டில் இருந்தே சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த தொழில் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் பண்ணுங்கள். ஏன்னா இந்த நாலு நாளாக நான் கிட்டத்தட்ட பத்தாயிரம் ரூபாய் கிட்ட சம்பாதிச்சிருந்தேன். இதில் வந்து ப்ளவுஸ் இருக்குது, அது போக வந்து நமக்கு ஃபால்ஸ் வைக்கிறது, அதுக்கப்புறம் முந்தி அடிக்கிறது எல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் நான் சம்பாதிச்சிருந்தேன். ஒரு தொழிலில் வந்து இவ்வளோ ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்க முடியும் அப்படின்னா கண்டிப்பாக வீட்டில இருந்து பண்ணுற தொழில் இது பெஸ்ட்டு. உங்களுக்கு இந்த தொழில் தெரியாதுக்கா, சின்ன சின்ன விஷயம் தான் எனக்கு தெரியும், நிறைய கற்றுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா கண்டிப்பாக வந்து கற்றுக்கோங்க. நிறைய பேருக்கு என்ன டவுட்டுனா, அக்கா நான் யூடியூப்பை பார்த்து கற்றுக்கவா இல்லை வெளியில் போய் கற்றுக்கவா அப்படிங்கிற மாதிரியும் நிறைய பேர் டவுட் கேட்குறீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு முன்னாடியே வந்து நான் தையல் தொழில் பழகியிருக்கேன், இப்போ கொஞ்ச நாள் டச் விட்டு போச்சு, திரும்ப வந்து நான் தைக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படிங்கிறவங்க யூடியூப்பை பார்த்தே கற்றுக்கலாம். இல்லைக்கா எனக்கு தையலில் வந்து எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்க ரஃபாக வந்து ஒரு மூணு மாசமாவது வந்து வெளியில போய் தைக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா பெடல் பண்ணுறது, மிஷின் நம்ம கண்ட்ரோலில் இருக்கிற மாதிரி தைக்கிறது, அதெல்லாம் வந்து நம்ம வந்து டெய்லி வந்து ஒருத்தங்க கிட்ட போய் பழகும் போது தான் நமக்கு வரும். இன்னொன்று என்ன அப்படின்னா, நம்ம வீட்டில இருந்து ஒரு வீட்டில இருந்து நம்ம பழகுறோம் அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, இன்னைக்கு செய்வோம், இன்னொரு நாலு நாள் கழிச்சு செய்வோம், அந்த மாதிரி இருக்கும். இதே ரெகுலரா ஒரு இடத்துல போய் வேலை ஒரு இடத்துல போய் நம்ம கத்துக்கிறோம் அப்படின்னா அமௌண்ட் கொடுக்கும்போது டெய்லி போகணும் அப்படிங்கிற எண்ணமும் நமக்கு வரும். டெய்லி வந்து நம்ம போய் கத்துக்கவும் செய்வோம். அதுல வந்து ஃபுல்லாவே கத்துக்கலாமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. பிளவுஸ் எப்படி தைக்கலாம் அப்படிங்கிற வரைக்கும் தான் இருக்கும். அது போக பிளவுஸ்ல வர்ற நிறைய டவுட் வந்து எப்போ வரும் அப்படின்னா, நீங்க தையல் தொழில் வந்து நான் படிச்சு முடிச்சிட்டேன், நான் வீட்டுல இருந்து தைக்க ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது தான் எல்லாருக்குமே வந்து நிறைய டவுட் வரும். ஏன்னா நம்ம அங்க இருக்கும்போது நம்ம எல்லாமே கரெக்டா தைச்சிருக்க மாதிரி தான் தோணும். நம்ம தனியா சிங்கிள் ஹேண்டெல்லாம் தைக்கும் போது மட்டும்தான் நமக்கு எந்தெந்த இடத்துல மிஸ்டேக் வருது அப்படிங்கிறது தெரியும். இன்னொன்னு, நம்ம வெளியில போய் தைக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு ரெண்டு மூணு சைஸ்ல தான் நம்ம தச்சு பழகிருப்போம். அதுக்கடுத்து அவங்க சுடிதாருக்கு போயிருப்பாங்க, அதுக்கப்புறம் நம்ம கோர்ஸ் முடிஞ்சிருக்கும், அதுக்கப்புறம் நம்ம வீட்டுல மிஷின் எடுத்து போடலாம், நம்ம தைக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம யோசிச்சு நம்ம அந்த மாதிரி பிளான் பண்ணியிருப்போம். ஆனா கஸ்டமர் வந்து எல்லா சைஸ்லயும் வருவாங்க, நம்ம எல்லா சைஸுமே நம்ம தைக்கிற மாதிரி தான் இருக்கும். ஒவ்வொரு கஸ்டமருமே வந்து ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. ஒருத்தங்க வந்து உடம்பு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், கை வந்து கொஞ்சம் பல்காக இருக்கும். ஒவ்வொரு சைஸில் வந்து இருக்கும்போது நமக்கு வந்து அந்தந்த த சட்டை தைக்கும் போது தான் நமக்கு அதில் ஐடியாவும் தோணும். ஒரு சில பேருக்கு வந்து சைடில் சுருக்கம் வரும், சில பேருக்கு வந்து மற்ற எல்லாமே கரெக்டாக இருக்குக்கா, எனக்கு வந்து ஆம்கோல் கிட்ட மட்டும் நெரிக்கிற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம்லாம் வந்து நம்ம தச்சு பழக தைக்கிறதுக்குன்னு ஆரம்பிக்கும் போது தான் அந்த இந்த ப்ராப்ளம்லாம் வரும். இதெல்லாம் வந்து யூடியூப் மூலியமாகவே நம்மளால் வந்து சரி பண்ணிக்க முடியும். நிறைய வீடியோ வந்து நிறைய பேர் சொல்யூஷனாக போடுறாங்க, இந்த தப்பு வந்துச்சுன்னா இதை சரி பண்ணுங்க அப்படின்னு. அந்த மாதிரி நிறைய விஷயம் வந்து நம்ம தைக்க தைக்க கற்றுக்கலாம். அதனால வெளியில போய் தைக்கணுமா இல்லை வீட்டில இருந்து தைக்க போறீங்களா அப்படிங்கிறது உங்களோட இதை பொறுத்தது. ஒரு சிலருக்கு வந்து நான் பார்த்தாலே சில விஷயத்த கற்றுக்குவேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவங்க நீங்கள் யூடியூப்பை பார்த்தே கற்றுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. என்கிட்ட அமௌண்ட் இல்லைக்கா, நான் வந்து வெளியில போய் தைக்கிற அளவுக்கு எனக்கு வந்து சார்ஜ் பண்ண முடியாது அப்படிங்கிறவங்களுமே யூடியூப்பை பார்த்து உங்களால் கற்றுக்க முடியும் அப்படின்னா டெய்லி அந்த ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஏன்னா ஒரே நாளில் வந்து பண்ணிட்டு அப்புறம் ஒரு நாலு நாள் விட்டுட்டு அதுக்கு அடுத்து நாலு நாள் கழிச்சு நம்ம பண்ணோம் அப்படின்னா நமக்கு அந்த கண்டினியூஷனும் இருக்காது, நமக்கு மறந்துடும். அதனால டெய்லி வந்து வேலை பார்க்கும்போது மட்டும்தான் நமக்கு எந்தெந்த இடத்துல இது இது வருது அப்படிங்கிறது தெரியும்.
இன்னொன்று என்ன அப்படின்னா, எப்போவுமே வந்து நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் நினைக்கிறது என்ன அப்படின்னா, ஒரு பொண்ணு அப்படின்னா அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் சரி, நம்ம இன்னொருத்தவங்களை டிபெண்ட் பண்ணாமல் நமக்கு தேவையான பொருளை வாங்குற அளவுக்கு நம்ம சம்பாதிக்கணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா எவ்வளோ சூழ்நிலை வந்து வரும், நமக்கு வந்து இதே நிலமை தான் இருக்குமா அப்படிங்கிறது கிடையாது. ஒரு நாள் வந்து நமக்கு நம்ம ஹஸ்பண்டுக்கு வந்து வேலை கொஞ்சம் குறையும், இல்லை சம்பளம் சேலரி குறையும், இல்லை வேலையில் ஏதாவது ப்ராப்ளம் வரும். அப்படிங்கும்போது நம்ம கையில் ஒரு தொழில் இருக்குது அப்படின்னா அந்த இடத்த வந்து நம்ம ஃபேமிலியை வந்து நம்ம வந்து பாதுகாத்துக்க முடியும். அதனால எப்போவுமே வந்து நான் வீட்டில் தான்க்கா இருக்கேன், என்னால் முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக ஏதோ ஒரு தொழில் கற்றுக்கோங்க. உங்களுக்கு எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு பாருங்க. ஒரு சிலருக்கு வந்து ஆரி போடுறதுல இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா அதை வந்து கற்றுக்கோங்க. இல்லைக்கா எனக்கு வந்து ப்ளவுஸ் தைக்கணும்னு ஆசையாக இருக்குது, நான் வீட்டிலேருந்து தைக்கிறேன், ஆனால் எனக்கு ஆர்டரே வரல அப்படிங்கிறவங்க பக்கத்தில் வந்து பக்கத்தில் வந்து டெய்லர்ஸ் யாராவது, அதாவது வீட்டில இருந்து தைக்கிறாங்கக்கா, நிறைய அவங்களுக்கு ப்ளவுஸ் வருது அப்படின்னு உங்களுக்கு தெரியுது அப்படின்னா அவங்க வந்து சில பேர் வந்து வீட்டில் வச்சு அவங்களே வந்து ஒரு ஆள் போட்டு தைப்பாங்க. அந்த மாதிரி இடத்துல வந்து போய் கற்றுக்கோங்க. அப்படிலாம் கற்றுக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா நமக்குமே வந்து அவங்க க அவங்க எப்படிலாம் தைக்கிறாங்க, எந்த மாதிரி வந்து மெத்தட் யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது நம்மளும் கற்றுக்கலாம். எப்போவுமே ஒரு விஷயம் வந்து நம்ம கற்றுக்கிட்டோம் அப்படின்னு முழுமையாக முடிக்கவே முடியாது. அது இந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் வந்து ஒவ்வொரு ட்ரெண்ட் வந்துக்கிட்டே இருக்குது, ஒவ்வொரு டிசைன் வருது, எல்லாமே நம்ம கற்றுக்கிற மாதிரி தான் இருக்கும். நம்ம வந்து ஸ்டார்டிங்கில் படிக்கும்போது ஒரு டிசைன் வந்திருக்கும், அது வந்து இப்போ அவுட் ஆஃப் ஃபேஷன் போய் இன்னும் வேறு டிசைன் வந்து வரும். அதே மாதிரி ஒவ்வொரு டைமும் வந்து ஒவ்வொரு டிசைன் வரும்போது நம்மளுக்கு தெரியாது, இது வந்து எனக்கு வராது அப்படின்னு இருக்காமல் எல்லா டிசைனுமே வந்து ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணாமல் நீங்கள் வந்து எனக்கு வராது அப்படிங்கிற மாதிரி யோசிக்காதீங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா, டெய்லி உள்ள ப்ளவுஸை வந்து டெய்லி கற்றுக்கோங்க. சில பேருக்குலாம் வந்து ப்ளவுஸை மேக்ஸிமம் வந்து நிறைய வரதான் செய்யுது. ஆனால் கஸ்டமராக ஃபோன் பண்ணி கேட்குற வரைக்கும் அந்த ப்ளவுஸை எடுக்கிறதே இல்லை. நாளைக்கு பார்த்துக்கலாம் நாளைக்கு பார்த்துக்கலாம்னு சொல்லி ஒவ்வொரு டைமிங்கை வந்து நம்ம வந்து ஸ்கிப் பண்ணிகிட்டே போனோம் அப்படின்னா எல்லாரும் ஒரே டைமிங்கில் கேட்கும்போது நீங்கள் யாருக்குமே கொடுக்க முடியாமல் போயிடும். அதனால நிறைய பொய் சொல்ல வேண்டியது வரும். சில டைம் வந்து சில கஸ்டமர்கிட்ட திட்டு வாங்குற வேண்டியது வரும். அதனால என்ன பண்ணணும் அப்படின்னா, கிடைக்கிற டயத்தில் நீங்கள் ஒரு நாளைக்கு அஞ்சு ப்ளவுஸ் ஆறு ப்ளவுஸ் தைக்கணும்னு கிடையாது. மினிமம் உங்களால் ஒரு மூணு ப்ளவுஸ் தைக்க முடியும் அப்படின்னா தச்சு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கொடுக்கும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். டெய்லராக இருக்கணும் அப்படின்னா நமக்கு நிறைய பொறுமையும் வேணும். அதே மாதிரி நம்ம கிடைக்கிற டயத்தை வந்து கரெக்டாக பயன்படுத்திக்கவும் செய்யணும். ஏன்னா நமக்கும் குடும்பம் இருக்குது, நம்ம ஃபேமிலிலையும் சில ப்ராப்ளம் வரும், நம்மளும் வெளியில் போக வேண்டிய சூழ்நிலை வரும். இல்லை வந்து நம்ம ரிலேஷனுக்கு யாருக்காவது கல்யாணம் இல்லை ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னா அங்கேயும் போகிற மாதிரி இருக்கும், அவங்களுக்கும் நம்ம தைக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பல சூழ்நிலை வரும். இது எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணிட்டு தான் நம்ம வந்து பண்ண முடியும். அதனால நீங்கள் வந்து கையில் இருக்க ப்ளவுஸை அப்பப்போ தச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப நல்லது. அதுதான் வந்து நல்ல டெய்லர் என்னை பொறுத்த வரைக்கும். இன்னொன்று, நல்ல கஸ்டமரை வந்து நான் கரெக்டாக வந்து ஹேண்டில் பண்ணி கற்றுக்கோங்க. ஏன்னா கரெக்டாக காசு கொடுக்காங்க, என்கிட்ட கரெக்டாக வந்து வாங்கிக்கிறாங்க அப்படின்னு இருக்கவங்கள நீங்கள் வந்து விட்டுறக்கூடாது. நம்மக்கிட்ட வந்த கஸ்டமர் எந்த கஸ்டமருமே நம்மளை விட்டு போகக்கூடாது அப்படிங்கிறதுல நீங்கள் உறுதியாக இருங்க. அவங்க என்ன மிஸ்டேக் சொன்னாலும் அதை சரி பண்ணுற அளவுக்கு நீங்கள் நிறைய கற்றுக்கோங்க. உங்களுக்கு தெரியல அப்படின்னாலும் பக்கத்தில் யாராவது டெய்லர்ஸ் இருக்காங்கன்னா கேளுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது.
இன்னும் ஒரு சிலர்லாம் என்னன்னா, நான் வந்து தைக்க தெரியும்க்கா, எனக்கு ரொம்ப வருஷமா தைச்சிட்டு இருக்கேன், எங்கள் வீட்டில் இருக்கவங்களும் தைப்பேன், நான் வெளியில தைக்க எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு சொல்றவங்க அப்படிலாம் இருக்காதீங்க. கண்டிப்பா வந்து உங்களுக்குமே வந்து வெளியில தைக்கிறதுக்கு ஏன் பயம் அப்படின்னா, எதுவும் சொல்லிடுவாங்களோ, நம்ம நல்லா தைக்கலையோ அப்படிங்கிற வ- ஒரு மனப்பான்மை தான் உங்களுக்கு வந்து அந்த இடத்த வந்து பயமா காட்டுது. நீங்க வந்து உங்களுக்கு கரெக்டாக தைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க அடுத்தவங்களுக்கு த கரெக்டாக தான் தைப்பீங்கன்னு உங்க மேல நம்பிக்கை வைங்க. அப்பனா மட்டும்தான் வந்து உங்களால வந்து தைக்க முடியும். இன்னொன்று என்ன அப்படின்னா, ஒரு சிலருக்கு வந்து வீட்டில் வந்து வே நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு சமைக்க வேண்டியது இருக்கும், பாத்திரம் கழுவ வேண்டியது இருக்கும், துணி துவைக்க வேண்டியது, இந்த மாதிரி வேலையே எனக்கு கரெக்டாக இருக்குக்கா, நான் தைக்கணும் தான் நினைக்கிறேன், நிறைய சம்பாதிக்க நினைக்கிறேன், ஆனால் என்னால் முடிய மாட்டேங்குது, எனக்கு டைம் பத்த மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறவங்க உங்களுக்கான டயத்தை நீங்கள் தான் உருவாக்கணும். எப்போவுமே நான் சொல்கிற மாதிரி யாரும் வந்து நமக்கு நீங்கள் வந்து தைக்கிற தைங்க, ஏன்னா உனக்கு டைம் வச்சுக்கோ, உனக்கு ப்ளவுஸ் வந்திருக்கலாம், நீ தை, நான் வேலையை பார்த்துக்கிறேன் அப்படின்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. உங்களுக்கு பி பிஸியாக இருக்குது, கொஞ்சம் தைக்கிறதுக்கு நிறைய இருக்குது அப்படின்னா வீட்டில் இருக்கிறவங்ககிட்ட கொஞ்சம் வேலை வாங்கி பழகுங்க. ஏன்னா ஒரு சின்ன சின்ன வேலை செய்கிறதுனால யாரும் குறைஞ்சு போயிட மாட்டாங்க. அதனால நம்ம எல்லா வேலையும் பார்த்துட்டு நம்ம தொழிலும் பண்ணணும் அப்படின்னா நம்ம உடம்புமே வந்து டயர்டாயிரும். அதனால உங்கள் பிள்ளைங்க கிட்டேயும் சரி, இல்லை உங்கள் ஹஸ்பண்ட் கிட்டேயும் சரி, உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க கிட்டேயும் வந்து சின்ன சின்ன வேலையை வந்து கொடுங்க. எல்லா வேலையும் நம்ம தான் செய்யணும் அப்படிங்கிறது கிடையாது. அதனால நீங்கள் ஒரு தொழில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த தொழிலுக்கு நம்ம உண்மையாக இருக்கணும் அப்படின்னா ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு மணி நேரமாவது எனக்கு டைம் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் தான் உங்களை வந்து ஃப்ரீ பண்ணிக்கணும். அதே மாதிரி வீட்டில இருந்து தைக்கிறேன் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து ஒரு நாள் தைக்கணும் இன்னொரு நாள் தைக்க வேண்டாம் அப்படிங்கிறது கிடையாது. டெய்லி உள்ள வேலையை வந்து டெய்லி பார்க்க ஆரம்பிங்க. அப்போனா தான் நமக்கு நிறைய ப்ளவுஸ் வந்துமே சேராது. ஏன்னா வீட்டில இருந்து தைக்கிறவங்களுக்கு மினிமம் வந்து ஒரு முகூர்த்த நாள் இல்லை ஃபங்க்ஷன் அப்படின்னா தான் நிறைய ப்ளவுஸ் வரும். மற்றபடிக்கு வந்து ஒன்று ரெண்டு ப்ளவுஸ் வரும். அது அப்பப்போ வர்றதை அப்பப்போ தைச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். இந்த மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களால் வந்து டெய்லி ப்ளவுஸ் தைக்க டெய்லி உள்ளதை வந்து டெய்லி தைக்க முடியும். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு தொழில் தெரியுது, என்னால் வந்து சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிற தைரியம் வந்துச்சு அப்படின்னாலே உங்கள் மேலே உங்களுக்கு மரியாதை இருக்கும், உங்களை சுற்றி இருக்கவங்களுக்கு மரியாதை இருக்கும். இன்னொன்று, இதோட முடிய போகிறது இல்லை. ஒரு மாதத்துக்கு நீங்கள் ஒரு பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறீங்க, உங்கள் வீட்டுக்காரர் ஒரு அமௌண்ட் கொண்டு வர்றாங்க அப்படின்னா நமக்கு வந்து சேவிங்ஸும் ஆகும், நம்ம குழந்தைங்களுக்கு ஃப்யூச்சருக்கு வந்து ஏதாவது ஒரு இடத்துல யூஸாக இருக்கும். இல்லை வந்து நம்ம குழந்தைங்களுக்கு ஒரு ஜுவல் எடுக்கவோ எதுக்கோ ஒரு இடத்துல வந்து நமக்கு வந்து உதவியாக இருக்கும். காசே தேவைப்படலை அப்படிங்கிற மாதிரி யாருமே இருக்க மாட்டாங்க. நம்மளுமே வந்து வீட்டில் இருக்க சின்ன சின்ன தேவைகளை பூர்த்தி பண்ணுறதுக்கு நம்ம சம்பாதிச்சிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து சின்ன சின்ன பிரச்சனை வர்றதை வந்து நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா நமக்கு தேவையான விஷயங்கள் நம்ம காசுலேயே வாங்கிட்டோம் அப்படின்னா இன்னொருத்தக்கிட்ட போய் நிற்கணுங்கிற அவசியமும் கிடையாது. அதனால நீங்கள் வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு என்ன தொழில் தெரியுமோ அதை வீட்டில இருந்து பண்ணுறதுக்கு உங்களால் முடியும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்க. இந்த தொழில் கிடையாது, இதுலேயே வந்து ஓ ஓரம் மட்டும் அடிச்சு கொடுக்கறது, இல்லை வந்து பெரிய டெய்லராக இருக்கவங்களாம் வந்து கட் பண்ணி கொடுப்பாங்க, வீட்டில இருந்து தச்சு கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி இதுவுமே ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களால் முடியும். சம்பாதிக்கணும்னு நம்ம நினச்சா போதும், நம்ம நிறைய வந்து சம்பாதிக்க முடியும். Thank you friends, இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இப்பதான் தையல் தொழில் பழகுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you friends, இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.